ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக வந்து அம்மா சந்தைக்கு போயிட்டு வரப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது. இதில் பாதி எடுத்து வெங்காயம் வடகம் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் தான் வாங்கிட்டே வந்தது. அதுக்கப்புறமே அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அடிக்கிற வெயிலில் ஒரு வாரம் காய வேண்டியது எல்லாமே ரெண்டு நாள்லேயே காஞ்சிரும் போல், அந்த மாதிரி வெயில் அடிக்குது. நான் வந்து கொஞ்சம் குலாப்ஜாம் ரெடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகத்தான் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து பால் மாதிரி எப்போதுமே போட்டிருந்தேன். அக் ஆக்கிஃபா வந்து குட்டி குட்டியாக நீட்டு நீட்டமாக கேட்டதுனால அதையுமே அந்த ஷேப்பில் ரெடி பண்ணிட்டோம். அது எல்லாமே முடித்ததுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டு டின்னருக்காக உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன். அதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாமே கட் பண்ணிவிட்டு அப்புறம் குக் பண்ணுறப்ப வீடியோ எடுக்க முடியல. நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தி, உருளைக்கிழங்கு மசாலா, முட்டை கிரேவி இது தான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமே வந்து அம்மா வந்து நாங்கள் கட் பண்ணி கொடுத்த வெங்காயத்தில் வந்து என்னென்ன ஆட் பண்ணணுமோ, அந்த வடகத்துக்கானது ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணி அது ஒரு சைடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூண்டு நல்லா அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. கடுகு, வெந்தயம், உளுந்து, ஜீரகம் இந்த மாதிரி எல்லாமே அது கூட ஆட் பண்ணுறது எல்லாமே வந்து விளக்கெண்ணையை சேர்த்து நல்லா ரெடி பண்ணி அதை ரவுண்டு போட்டு நல்லா மறுநாள் வெயிலில் காய காய வச்சு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் வீடியோவில் காமிக்கிறேன்.